F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் ரீசெண்டாக ஒரு அருமையான வெப் சீரிஸ் பார்த்துருந்தேன். வெப் சீரிஸ் பேர் வந்து ஃப்ரீடம் அட் மிட்நைட். ஏழு லாங்குவேஜில் இருக்குது, தமிழில் கூட இருக்குது டப்ட் வெர்ஷன். இந்த வெப் சீரிஸ் எதை பற்றினா, நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நடந்த இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன் எதனால் நடந்தது, எந்த ஒரு அரசியல் காரணங்களுக்காக இந்த பார்ட்டிஷன் நடந்தது, இந்தியா பாக்கி இந்தியாவும் பாகிஸ்தானும் எதனால் பிரிந்தது, அதாவது யுனைடெட் இந்தியா எதனால் பிரிக்கப்பட்டது என்பது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலி க்ளோஸ் டு ஒரு ரியாலிட்டினே சொல்லலாம். ஏன்னா இந்த இது வந்து நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல வந்த ஒரு புக்கோட அடாப்டேஷன். அந்த புக்கே வந்து திரு மவுண்ட் பேட்டனோட ஒரு இன்டர்வியூவின் அடிப்படையில் அவர் சொன்னதின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் அந்த புக்கு வெளிவந்தது. அந்த புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த வெப் சீரிஸ் எடுத்திருக்காங்க. இது என்னன்னா, நம்ம எதனால் இப்போ பார்ட்டிஷனை பற்றி நம்ம இப்போ பேசுகிறோம், நடந்து ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற போது எப்போ பேச எதனால் பேசுகிறோம்னா, சமீப காலமாக லாஸ்ட் டென் இயர்ஸாக பல ப்ரொபகேண்டாஸ் இந்த பார்ட்டிஷனை பற்றி, அதில் நோ நேருவோட ரோல் என்ன, காந்தியோட ரோல் என்னன்றதை பற்றி தொடர்ந்து ஒரு பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. அந்த ப்ரொபகேண்டாஸை பெரும்பாலும் இந்த வெப் சீரிஸ் மூலியமாக அவர் சைலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனை அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். Nineteen forty seven India Pakistan பார்ட்டிஷன்ன்றது ஒரு வரலாற்றில் ஒரு கருப்பு சரித்திரம் தான் சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், லட்சக்கணக்கான மக்கள் வந்து தங்கள் நாடு உடைமைகளை விட்டு ஒரு மனிதனால் வரையப்பட்ட ஒரு எல்லையை தாண்டி இன்னொரு பக்கம் வந்தாங்க. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டாங்க. ஒரு ஹியூமன் மேட் ட்ராஜடின்னு சொல்லலாம். அதாவது ஐரோப்பிய நாடுகளில் உலகப்போர் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்துதோ அதே அதே போல் தெற்காசிய கண்டத்தில் இந்த இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன் வந்து ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு மக்களிடையே ஏற்படுது. ஸோ எதனால் இந்த பார்ட்டிஷன் நடந்தது, எந்த பேசிஸ்ல இந்த பார்ட்டிஷன் நடத்தப்பட்டதுன்னா, இந்த பார்ட்டிஷனுக்கு எந்த பேஸு என்னன்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் நடந்த ப்ரொவின்ஷியல் எலெக்ஷன் தான். இப்போ பல பேர் கேட்கலாம், இப்போ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சவொடனே எந்த பேசிஸ்ல வந்து முதல் பிரதமராக நேரு பதவி ஏற்றுக்கிட்டாரு, அவருக்கு யார் இந்த அத்தாரிட்டி கொடுத்தாங்க? ஏன்னா இப்போ நம்ம எலெக்ஷன் வச்சு அந்த எலெக்ஷன் அடிப்படையில் மக்கள் தேர்ந்தெடுத்தவர் தான் பிரதமர் ஆகிறாங்க. But first election nineteen fifty one தான் நட நடந்துச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் எலெக்ஷனே நடக்கல. ஸோ எந்த அடிப்படையில் நேரு முத முதல் பிரதமர் ஆனார்னா, நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேயே சில மாகாணங்களுக்கு பிரிட்டிஷ் இந்தியாவில் எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன் இந்த நம்ம இப்போ நடத்த எலெக்ஷன் மாதிரி இருக்காது, எல்லாருக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. ஒரு சில சில பேர் தான் சொசைட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்காங்க, கொஞ்சம் எலீட் மக்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கு. அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அந்த பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் பேசிஸ் தான் அந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் கவர்மெண்ட் அமைச்சது. ஸோ அந்த நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் நடந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பே பேஸ் பண்ணி தான் இந்தியா பாகிஸ்தான் பிரித்தாங்க. அப்போ வந்து இந்தியாவில் இரண்டு கட்சிகள் பிரதானமாக இருந்தது. ஒன்று வந்து காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று வந்து முஸ்லீம் லீக். முஸ்லீம் லீக்கின் தலைவராக ஜின்னா அவர்கள் இருந்தார். ஸோ எந்தெந்த பகுதிகளெலாம் முஸ்லீம் லீக் வந்து பெரும்பான்மை பெற்றதோ அவ நல்ல எம்பி ஜெயிச்சிருந்தாங்க. அதாவது சிந்த் மாகாணம், பெங்கால் மாகாணம், நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் ப்ரொவின்ஸ், இது இந்த மாகாணங்கள்லாம் இப்போ பிரித்து தான் பாகிஸ்தான் உருவாக்கப்பட்டது. இதில் வந்து பஞ்சாப்ல வந்து ஒரு ஒரு ஹங் அசம்பிளின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால தான் ஒரு பாதி இந்தியாவுக்கும் இன்னொரு பாதி பாகிஸ்தானும் கொடுக்கப்பட்டு, பெங்காலும் ஒரு பாதி இந்தியாவுக்கும் இன்னொரு பாதி பாகிஸ்தானுக்கு, அந்த இன்னொரு பாதி தான் இன்னைக்கு பங்களாதேஷாக உருவா உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த எந்தெந்த மாநிலங்கள்லாம் அந்த பாதியாக பிரிக்கிறாங்க, ஒரு பாதி இங்கே ஒரு பாதி அங்கேன்னு பிரிக்கிறாங்களோ அங்கே தான் கலவரங்கள் அதிகமாக நடந்திருக்கு. ஏன்னா ஒரு பாதியில் இருப்பவங்களுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரி, ஒரு முஸ்லீம் டாமினேட்டட் கண்ட்ரி, இன்னொரு பா பாதியில் இருப்பவங்க ஹிந்து டாமினேட் கண்ட்ரின்ற போது மக்கள் இங்கே முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியாஸில் இருக்கிற ம ஹிந்து ஹிந்து மக்கள் வந்து இந்தியாவுக்கு வராங்க. அதே மாதிரி ஹிந்து டாமினேட்டட் இந்தியன் ஏரியாஸில் இருக்க முஸ்லீம் மக்கள் பாகிஸ்தான் நோக்கி போகும்போது அவங்க ப்ராப்பர்ட்டிஸ் விட்டு போக போகும்போது ஒரு பெரிய ஒரு ஹியூமன் ட்ராஜடி நடக்குது. ஸோ இது இது இதுதான் இந்த பார்ட்டிஷனோட பேஸே. ஸோ ஸோ இந்த பார்ட்டிஷனில் மெயினாக மூன்று ஒரு தரப்பினருக்கு ரோல் இருக்குது. ஒன்று வந்து இந்தியர்கள் எல்லாமே குற்றம் சாட்டுகிற ஜின்னாவின் முஸ்லீம் லீக்கு, இப்போ பாஜக காரங்க குற்றம் சாட்டுற காங்கிரஸ் கட்சி, காந்தி, நெஹ்ரு போன்றவர்களுக்கு, மற்றவர்கள் பிரிட்டிஷ். ஸோ இந்த மூன்று பேருக்கு என்னென்ன ரோல்ஸ்ன்றது நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல் குற்றவாளின்னு எடுத்துக்கிட்டா ஜின்னாவும் அவர் சார்ந்த முஸ்லீம் லீக் தான். ஏன்னா ஜின்னா வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எடுத்த முடிவு கிடையாது பாகிஸ்தான். இது வந்து முஸ் எப்போ இந்தியாவில் வந்து first war of independence eighteen fifty seven revolt நடந்ததோ அப்போதுலேருந்தே பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து தெளிவாக ஹின் இந்திய ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்குள்ளேயே ஒரு டிவை ஒரு டிவைடு உருவாக்கி டிவைட் அண்ட் காங்கர் வழியில் இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இருக்கிற முஸ்லீம்ஸ் மத்தியில் அப்போ எயிட்டீன் எயிட்டிஸ்லேயே ஒரு டூ நேஷன் தியரி வைக்கப்பட்டது. இந்த தியரி வந்து ஒரு எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் இது மேலும் ஒரு வலு பெறுகிறது. அது எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் ஒரு பொலிட்டிக்கல் பவர் அந்த பிரசிடென்சியல் எலெக்ஷன் மூலம் கிடைச்ச உடனே ஜின்னா வந்து பெரிய அளவுக்கு இருக்காரு. அன்கா was not at all ready for any compromise. Pak Pakistan வேணு வேணும், அதாவது முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு கீழே இருக்க முடியாது, ஹிந்து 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 ஹிந்துஸோட கவர்மெண்ட் கீழே இருக்க முடியாதுன்ற தெளிவாக ஒரு ப்ரொபகேண்டா எடுத்து நைன் ஒரு பெரிய அளவுக்கு இந்தியா முஸ்லீம் டாமினேட் ஏரியாஸில் பெரிய அளவு பிரச்சாரம் பண்ணி, இன்ஃபேக்ட் தன்னை வந்து காந்திக்கு சமமான தலைவர்ன்ற மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்ணி க்ளீனாக அவர் வந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்து தான் அந்த பிரிவினை என்ற ஒரு தாட்டை வந்து இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்ஸ் மத்தியில் பெரிய அளவுக்கு விதைச்ச ஜின்னாவும் அவர் சார்ந்த முஸ்லீம் லீக் தான். அந்த தாட், அந்த பிரிவினைக்கு எதிராக இருக்கும் காங்கிரஸை ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் செய்வதற்காகவே பல கலவரங்கள். ஏன்னா அதுவும் இந்த வெப்சீரிஸ் தெளிவாக, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் கல்கட்டாவில் நடந்த ஒரு க மத கலவரம், அது நாலாயிரம் பேர் மேலே கொல்லப்பட்டாங்க. அதுவாகட்டும் பஞ்சாபில் நடந்த க மத கலவரம், இந்த கலவரங்கள் மூலமாக ஒரு ப்ரெஷர் ஆளும் தரப்புக்கு ஒரு ப்ரெஷர் கொடு கொடுத்து பாகிஸ்தானை பிடித்தார் ஜின்னா. அவர்கள் செய்த அந்த வன்முறை, அந்த பாவங்களுக்கான ஒரு பலன் தான் இன்றைக்கு இன்றைக்கு பாகிஸ்தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த இன்னைக்கு வந்து ஒரு துய இப்போ பார்ட்டிஷன் போது ஒரு மிகப்பெரிய ஒரு வலியோடு நம்ம அந்த சுதந்திரத்தை பெற்ற இந்தியா வந்து எந்த அளவுக்கு எப்படி இருக்கு, ஆனால் ஒரு ஒரு கலவரங்கள் மூலயமாக பெற்ற பாகிஸ்தான் வந்து எப்படி இருக்குன்றது நம்ம தெளிவாக பா பார்க்குறோம். ஸோ ஜின்னா இது மட்டும் இல்லை, ஜின்னா வந்து இது ஒரு முஸ்லிம்களின் பிரச்சனையை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையும் உள்ள நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி தெளிவாக அதுலையும் சொல்லியிருக்காரு. He had his personal issues with Congress leaders, especially Gandhi. Our nineteen டுவெண்ட்டியில் ஜின்னா, ஏன்னா ஜின்னா என்பவர் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் he was in Congress Congress and he was a campaigner for united India. ஆனால் காந்தி நைன்டீன் ஃபிஃப்டீனில் இந்தியா வந்த பிறகு அவரோட பாப்புலாரிட்டியை பார்த்து அவருக்கு இருந்த ஒரு அவருடன் ஏற்பட்ட கிளாஷஸால காங்கிரஸ் வந்து வெளில வராரு. பத்து வருஷம் அரசியல் தள்ளி இருக்கார். மறுபடியும் திரும்ப வந்து he started own Muslim Muslim லீகை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்றாரு. இன்ஃபேக்ட் அவர் காங்கிரஸ் இந்த வெளில வர அந்த சீன்லேயே ஒரு தெளிவாக ஒரு ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. நீங்க உங்களுக்கான தலைவர் தேடிட்டீங்க, இப்போ இந்த தலைவன் வந்து என்ன தனக்கான மக்களை தேடி போறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சீன் இந்த காட்டியிருப்பாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து வெளில வந்து அந்த காங்கிரஸை பழி வாங்குவதற்காக தான் இது இது பா ஒரு பெருசாக பா பாகிஸ்தானோட டிமாண்டே வைத்து வைத்தார். அதில் வெற்றியும் பெற்றார். இன்ஃபேக்ட் இந்த வெப்சீரிஸில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இன்றைய தினம் பங்களாதேஷ் வந்து அப்போவே ஒரு தனி நாடாக அறிவிச்சிருங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் அப்போ இருந்தது. இதுக்கு ஜின்னா வந்து சம்மதித்தும் இருந்தார். ஏன்னா அவரை பொறுத்தவரை காங்கிரஸ் ஆட்சி ஆட்சி கீழே போகாமல் இருந்தால் பரவாயில்ல, தனி நாடாக இருக்கிறதுல பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் நம்மளுக்கும் செட் ஆகாது அப்படின்ட்டு அப்போவே அவர் வந்து தெளிவாக தெளிவாக இருந்தார். அவருக்கு வந்து காங்கிரஸ் தரப்பு காங்கிரஸ் பக்கம் அந்த அந்த பகுதியில் போகக்கூடாதுன்றது இருந்தாரே தவிர அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு வரணுன்ற எண்ணம்லாம் இல்லை. So he was more of anti Congress. அவரோட ஆன்டி காங்கிரஸிசம் முஸ்லீம் லீக்குள்ளேயும் நிறைய இருந்தால்தான் Muslim League leaders adamant for separate Pakistan. ரெண்டாவது வந்து காங்கிரஸ் என்னதான் நம்ம வந்து இதில் காங்கிரஸ்க்கு ஒற்றுமை ஒற்றுமையான இந்தியாவுக்கு போராடிச்சு அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள பல காங்கிரஸ் தலைவர்களுக்கு முஸ்லீம் லீக் போனால் பர போதும், நமக்கு வந்து நிம்மதியாக இங்கே ஆட்சி பண்ணுவோம் அப்படின்ற எண்ணம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தது. இது தெளிவாகவே அந்த கருத்து. இன்ஃபேக்ட் காந்தியே காங்கிரஸ் தலைவர்களை ஒரு விமர்சிக்கிற மாதிரி, உங்களுக்கு நாடு வேணும் ஆனால் அதிகாரத்தை பகிர்ந்துக்க விரும்பல அப்படின்ற அந்த ஒரு விமர்சனம் வச்சு வச்சிருந்தார். நீங்க எல்லாருக்குமே என்னன்னா அதிகாரத்தை நோக்கி தான் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிருந்தாங்க. நாடு கடை கிடைச்சிச்சு, அதிகாரம் எப்படி வேணுன்ற மையத்தில் தான் இருந்தாங்க தவிர அந்த அதிகாரத்தை முழுமையாக சுவைப்பதில் முஸ்லீம் லீக் ஒரு தொலை தடையா இருக்கும், ஜின்னா தடையா இருக்குன்றதுனாலே வெட்டி விட்டுறலாம் அப்படின்றதுல அவங்க தீர்மானமா இருந்தாங்க. இது காந்தியே இதை வந்து கடுமையாக எதிர்த்தாருன்ற அதுவும் தெளிவாக பதிவு பண்ணேன். இதை பற்றி மேலும் சில வீடியோஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மூணாவது ரீசன் பிரிட்டிஷ். ஏன்னா இப்போ நான் முன்னமே சொன்ன மாதிரி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டுக்கு பிறகு இந்தியா ம மக்களுக்குள் ஹிந்து முஸ்லீம் பிரிவினையை உருவாக்குற பிரிட்டிஷோட ரோல் பெருசாக இருந்துச்சு. ஒரு டிவைட் அண்ட் ரூல் காங்கர் மெத்தட் நிறைய பேர் விளையாடினாங்க விளையாடிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த ப்ரொவின்ஷியல்ஸ் மாகாணங்களாக பெருசாக அந்த மாகாணங்கள் சட்டப்பேரவைகள் தே தேர்தல் நடக்கும்ன்ற ஒரு முறையை கொண்டு வரும்போது கூட முஸ்லீம் சீட்ஸ் நிறைய கொண்டு வந்தாங்க. ஸோ that முஸ்லீம்ஸ்க்கு அவங்களுக்கு அந்த ரெப்ரசன்டேஷன் கிடச்சி அவங்களுக்கும் ஹிந்துஸும் ஏதோ கிளாஷஸ் வந்துகிட்டே இருக்கணுன்றது ரொம்ப தீவிரமாக ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க வேர்ல்டு உலகப்போர் நடந்து முடிஞ்சு நம்ம இந்த நாட்டை விட்டு போ போனால் போதும், எக்க கேட கேட கேட்டு போட்டோம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. அதாவது சீக்கிரமாக ஏதோ பண்ணி பண்ணிட்டு அவங்க பொறுப்பை அவங்ககிட்ட விட்டுட்டு வந்துருங்க அப்படின்ற அந்த ஒரு அந்த ஒரு தாட் அவங்க இருந்தால் தான் அவங்க உருவாக்குன இந்த இந்திய ஹிந்து முஸ்லீம் பிரிவினைக்கு வந்து இந்திய மக்களை பலி பலியாக விட்டாங்க. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு கான்வர்சேஷன் அப்போ அது இந்திய ஒரு சிவில் சர்வெண்ட் திரு விபி மேனன் அவருக்கும் சர்தார் பட்டேல் நடக்கிற கான்வர்சேஷன் பாருங்க. இப்போ பிரிட்டிஷ்காரனை பாருங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு உண்மையாக இருக்கீங்க, ஆனால் அவன் யாருக்கும் உண்மையாக இல்லை, அவனுக்கு மட்டும் தான் உண்மையாக இருக்கான். இப்போ ஜின்னா காங்கிரஸ் பலவீனப்படுத்துறது ஜின்னாவை ப இப்போ பயன்படுத்தினாங்க. இப்போ அவன் கட்சி வளர்ந்துருச்சு. இப்போ வந்து ஜின்னாவை கட்டு கட்டுப்படுத்துறது நம்ம இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இப்போ இந்த இன்னைக்கு ஜின்னா பாகிஸ்தான் கேட்குறாங்கன்னா அந்த அந்த எண் அந்த எண்ணத்தை விதைச்சவரே வந்து பிரிட்டிஷ்காரங்க தான் அப்படின்ற தெளிவாக சொன்னாங்க. ஸோ அந்த பிரிட்டிஷ் உருவாக்கிய ஹிந்து முஸ்லீம் பிரிவினை தான் இன்று வரை இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இதுவும் அந்த வெப் சீரிஸை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த வெப் சீரிஸ்லேயே ஒரு ஹார்ட் ட்ரூத் ஒன்று வெளிப்பட்டு விஷயம் என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லேயே இந்த இந்தியா பா பாகிஸ்தான் பிரிவினைக்கு எதிராக இருந்த ஒரே தலைவர் யாருன்னா திரு காந்தி அவர்கள் தான். அவர் ஒருவர் தான் இந்த கடைசி வரை இந்த பார்ட்டிஷன் வேண்டாம், பார்ட்டிஷன் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவருடைய குரலுக்கு வந்து காங்கிரஸ் தலைவர் ச சம்மதிக்காத போது மனசுடைஞ்சு போய், நான் வளர்த்த ஆளுங்களே எனக்கு பேச்சு கேட்கலன்ற மாதிரி மனசுடைஞ்சு, இதை நான் வந்து நீங்கள் ஒரு பாதையில் நடக்கிறீங்க, அந்த பாதையில் என்னால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை வேடிக்கை பார்த்த ஒரு நபராக தான் காந்தி தெரிஞ்சார். அவரால் முடிந்தவரை இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து இந்தியா இந்தியா முஸ்லீம் ஹிந்து முஸ்லீம் மக்களிடையே ஒரு ஒற்றுமை உண்டாக்கணும்னு நினைச்சார். பட் அவரால் பண்ண முடியல. அது அந்த ஒரு வருத்தத்துடன் தான் அவர் அவர் இந்த கடைசி எபிசோட்ல அவர் அவர் இது தெரிஞ்சது. கடைசி வரை அந்த வருத்தத்தோடயே இருந்தார். இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவும் போடுறேன். அதாவது இந்த இந்த வெப் சீரிஸில் ஒவ்வொரு லீடர்ஸு எப்படி காட்டியிருக்காங்கன்றதை பற்றி நான் இன்னொரு வீடியோ நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் இந்த வெப் சீரிஸ் எப்படின்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த பார்ட்டிஷன் எதனால் நடந்ததுன்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். போ பாருங்கள், சோனி லிவ்ல அந்த வெப் சீரிஸ் இருக்குது. Freedom at midnight தமிழ்லையும் டப் வெர்ஷன் இருக்குது. பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.